Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோனா 3ஆம் அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனம் பாருங்க. யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். பாருங்க, நேற்று ஆண்டவர் பேசினார், மறுபடியும் இவர் இரண்டாம் தரம் பேசி மறுபடியும் எழுந்து போகிறார். எங்க போகிறார்? நினிவேக்கு போனான். நினிவோ 3 நாள் பிரயாணம், விஸ்தாரமான மகா பெரிய நகரமா இருந்தது. அது பாருங்க, பெரிய நகரம் என்று பார்க்கிறோம். பாருங்க, விஸ்தாரமான மகா பெரிய நகரமாய் இருந்தது. 3 நாள் பிரயாணமாய் சென்று விஸ்தாரமான மகா பெரிய நகரமா இருந்தது. அங்கே போகிறார். 3 நாள் பயணம் சென்று அங்கே அந்த நினிவேக்கு போகிறார். அப்ப யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு. பாருங்க, அங்க நினிவேக்கு போயிட்டு அங்க உள்ள ஜனங்களுக்கு, அங்குள்ள மக்களுக்கு அவர் சொல்லுகிறார், இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவோ கவிழ்க்கப்பட்டு போகும் என்று கூறினான். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், நினிவோவை நான் அழிக்க போகிறேன் என்றுதான் கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை தான் யோனா சொன்னார். அல்லேலூயா. அப்ப சொல்லுகிறார், நகரமாகிய பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள், இந்த 40 நாள் தான் உண்டு, 40 நாளைக்குள்ளே அப்பொழுது நினிவோ என்ன பிறகு கவிழ்க்கப்பட்டு போகும் என்று கூறினான். அல்லேலூயா. இப்ப ஆண்டவருடைய வார்த்தையே அங்கே நினிவில் உள்ள ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிறார். ஏன்னா நீங்க அக்கிரமங்க பெருகி போயிட்டதுனால, நீங்கள் பாவங்கள் பெருகி போயிட்டதுனால, அதனால ஆண்டவர் 40 நாள்லே நினிவோவை என்ன பண்ண போகிறார், அழிக்க போகிறார் என்று பிரசங்கிக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை உங்களை கொண்டு கூட ஒரு காரியத்தை உள்ள ஒரு குடும்பத்தாருக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது யாருக்கோ கர்த்தர் வெளிப்படுத்தினானா, வெளிப்படுத்தும் பொழுது பாருங்க, நீங்க அவர்களுக்கு சொல்லி அந்த வார்த்தையை சொல்லி அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவரே என்று பிடித்து கொண்ட ஆண்டவர் மன்னிக்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா நாங்க என்ன பண்ணக்கூடாது? நான் ஆண்டவரே நீங்க சொல்லிதானே என் பிள்ளைக்கு சொன்னேன், அந்த சகோதரிக்கு சொன்னேன், அந்த சகோதரிக்கு சொன்னேன், நடக்கலையே. இல்லை, நீங்க அவர் சொன்னதை சொல்லிடுங்க. ஆனா அதற்கு பிறகு அவர்கள் மனம் கசந்து தேவ சமூகத்திலே மன்னிப்பு கேட்கும் பொழுது அப்ப கர்த்தர் மனம் இறங்குற தேவனாய் இருக்கிறார், மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறார்.
அல்லேலூயா. அப்ப பாருங்க, அதுதான் சொன்னார், நினைவோ 40 நாள்ல கவிழ்க்கப்பட்டு போகு என்று கூறினான். கூறிட்டாரு. கூறி முடிச்சிட்டு அப்ப அங்க சொல்லி கொண்டு இருக்கிறார். அப்ப என்ன பாருங்க, அங்க என்ன நடக்குதுன்னா நம்ம நாளைக்கு அதை பார்ப்போம். நான் இந்த வசனத்திற்கு நான் உங்களுக்கு விளக்கி சொல்லுவது என்னவென்றால், ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நீங்க சொல்லுங்க. சொன்ன பிறகு அது கர்த்தரும் அவர்களும் பாருங்க, ஒரு ஸ்திரீயோ ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ இல்ல வாலிப பிள்ளைகளோ ஒரு பாவத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் கண்டித்து உணர்த்து என்று ஆண்டவர் உங்களுக்கு சொன்னாரானால், இந்த மாதிரி நான் பார்த்தேன், கர்த்தர் சொல்லுகிறார்ப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்ப அந்த பிள்ளை, அந்த வாலிப பிள்ளையோ சகோதரனோ சகோதரிகளோ தேவ சமூகத்தில் கர்த்தர், ஆண்டவரே நான் இனி இந்த பாவங்கள் செய்யாதபடி என்னை ஆண்டவரே கிருபையாய் மன்னித்து மனமிறங்கும் என்று சொல்லுகிற வேளையில கர்த்தர் அந்த அவர்களை ரட்சித்து காக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அப்படித்தான் ஆண்டவரும் நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அதனால அந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வேத வசனத்தில் வாழுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாற்ற தரும் தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.